Hello friends, இப்போ என்ன கட்டிங் வெட்ட போகிறோன்னா princess cut salwar top with A line measurement top வச்சு தான் நான் வெட்ட போகிறேன். மெஷர்மெண்ட்டு தான் வெட்ட போகிறோம். ஆல்ரெடி இது மெஷர்மெண்ட்டு லூஸ் ஆட் பண்ணணும் தேவையில்லை, ஏன்னா இது ஆல்ரெடி லூஸ்லாம் ஆட் பண்ணி தான் இது இருக்கும். என்ன லூஸோ ஃபிட்லேருந்து என்ன லூஸோ அதை ஆட் பண்ணி தான் இந்த மெஷர்மெண்ட் இருக்குது. இந்த மெஷர்மெண்ட்டையும் நான் நோட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு தான் A line salwar salwar top with princess cut வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக், இது ஃபேப்ரிக் தான், ரொம்ப நைஸ் ஃபேப்ரிக், சில்க்கு ரொம்ப நைஸ் ஃபேப்ரிக்கு. லைனிங் பார்த்தீங்கன்னா மல் காட்டன். இது இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு ஃப்ரெஞ்சஸ் கட்டு ரெண்டுமே ஃப்ரெஞ்சஸ் கட்டு தான் வரும். ஏன்னா ஏ லைன்ன்றதால ஸ்மூத்தாக வரதுக்கோசரம் ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஃப்ரெஞ்சஸ் கட்டு வெட்ட போகிறோம். இது நான் ஒரு பேட்டர்ன் மாதிரி தான் போட போகிறேன். பேட்டர்னா எப்பவுமே நான் சிங்கிள் பேட்டர்ன் போடுவோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேப்ரிக்கில் வரைஞ்சிட்டு அவுட் பண்ணி எடுப்போம் பார்த்தீங்களா, சேம் அந்த அந்த மெத்தட் தான் இப்போ இதுக்கு ஃபாலோ பண்ண போகிறேன். வாங்க வாங்க கட்டிங் பண்ண போயிடலாமா? வாங்க. இதுதான் நம்ம பேட்டர்ன் போட போகிறோம். ஒரு வேஸ்ட் ஃபேப்ரிக்கில் பேட்டர்ன் போட்டுட்டு தான் அதை கட் பண்ண போகிறேன். ஏன்னா டைரெக்டாக ஷோல்டர் லென்த்து பார்த்தீங்கன்னா forty six forty six length போட்டாச்சு. இப்போ என்னென்ன பொசிஷனோ வெயிஸ்ட்டு ஷீட் பொசிஷன் லைன் போட்டு அந்த மார்க் போட்டுடலாம். நார்மல் இதில் என்ன மெஷர்மெண்ட் எடுத்தோமோ அந்த மெஷர்மெண்ட்டை இதில் அப்படியே நோட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்சஸ் கட்டு உள்ளே வரைஞ்சி எடுக்க வேண்டியதுதான். செஸ்ட் லைன், வேஸ்ட் லைன், ஸ்லிட்டோட line, slit position, waist, chest, அதில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை அப்படியே தான் இங்கே பேஸ் பண்ண போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் வந்து கரெக்டாக அந்த ஃபார்ட்டி ஒன் தான் நாலாக டெபிட் பண்ணி இங்கே வைக்க போகிறோம். ஃபார்ட்டி ஒன் நாலாக டெபிட் பண்ணால் பத்தே கால், வெயிஸ்ட்டு தேர்ட்டி எயிட், அதை நாலாக டெபிட் பண்ணால் நைன் அண்ட் ஆஃப் வெயிஸ்ட்டில். ஷீட்டு இந்த ஸ்லிட்டோட பொசிஷன் அதில் இருந்து மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபார்ட்டி சிக்ஸு, அது நாலாக டெபிட் ஃபார்ட்டி சிக்ஸை நாலாக டெபிட் பண்ணால் லெவன் அண்ட் ஆஃப். இந்த மார்க்கெலாம் போட்டாச்சு. பொசிஷன் மார்க்கு என்னென்ன மார்க்கு போட்டாச்சு. இப்போ ஷோல்டர் ஷோல்டர் கொஞ்சம் டீப் நெக்காக தான் கொடுக்க போகிறேன். ஃப்ரண்ட்டும் பேக்கும். பேக்கில் ஒரு ஃபைவ் ஃப்ரண்ட் நெக் டீப் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இன்ச்சஸும் பேக்கு ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் டீப். அப்போ நான் சென்டர் வந்து ஒரு சிக்ஸ் அண்ட் ஆஃப் வைக்கிறேன். அதோட ஷோல்டரோட width six and half, shoulder width six and half. ஏன்னா இந்த டீப் நெக்னால ஷோல்டர் கம்மியாக தான் வரும். லைட்டாக கிராஸ் எதுக்குன்னு சொல்லியிருக்கேன், அந்த ரைட்டாக நார்மல் கிராஸ் எடுத்தால் பாடியில் போட்டால் ஸ்ட்ரெயிட் கிடைக்கும். அதுக்கு தான் லைட்டாக அந்த கிராஸ் எடுக்கிறது. ஓகேவா? இந்த நார்மல் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சல்வார் என்ன வரைகிறோமோ அதை அப்படியே வரைஞ்சி உள்ள ஃப்ரின்ச்சஸ் கட்டு கொடுத்து எடுக்க வேண்டியது, அவுட் பண்ணி எடுக்க வேண்டியது தான். இது நார்மல் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் அண்ட் ஆஃப், அதை ரெண்டாக டிவைட் பண்ண உங்களுக்கு ஒம்பதே கால். அந்த ஒம்பதே கால் இந்த டேப் என்ன பெண்டு அப்படியே வச்சுட்டு இந்த மார்க் எடுத்துட்டேன்.
கொடுத்துட்டு அப்புறம் பேக். இப்போ இந்த ஷேப் என்ன வரைஞ்சினோம் இதை அப்படியே கொடுத்துட வேண்டியதுதான். இப்போ கீழே நம்ம ஏ லைன் ஷேப்புக்கு மட்டும் மார்க் போடல, அதையும் இப்போ நான் போட்டுடுறேன். இங்கே என்ன மெஷர்மெண்ட் வச்சேன், eleven and half. A line shape என்றால் தேர்ட்டின் வைக்கிறேன். இன்னும் ஷேப்பு இதில் வரும். பிரின்சஸ் கட்டில் கொஞ்சம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சடனாக ஏ லைன் இப்போ இந்த லைன் தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம அந்த பிரின்சஸ் கட் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் ஷேப் ஆட் பண்ணுவோம். அந்த ஏ லைனுக்கோசரம் இந்த பக்கமும் அந்த பக்கம் ஏ லைன் ஷேப் ஆட் பண்ணுவோம். ஏன்னா அப்படி ஆட் பண்ணால் ஸ்மூத்தாக இருக்கும். சடனாக நம்ம இங்கேருந்து இப்படி கிராஸ் எடுக்கணும்னா ஒரு கத்தி ஷேப்பில் போகும். அதே ஃப்ரெஞ்சஸ் கொடுத்து அந்த ஷேப்பை ஆட் பண்ணனா இந்த பாடி ஷேப் அப்படியே ஸ்மூத்தாக போகும் உங்களுக்கு கீழே. பிரின்சஸ் கட் லைன் பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து ஒரு ஃபோர் இன்ச்சஸ் வைக்கிறேன். ஏன்னா இது பாடி பெருசுன்றதுனால ஃபோர் இன்ச்சஸ் சென்டர்லேருந்து வைக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட்டு பிரின்சஸ் கட் எடுக்கிறது ஃபோர் இன்ச்சஸ் சென்டர்லேருந்து ஃபோர் இன்ச்சஸ். ஓகே, இப்போ இந்த ஷேப் எடுக்கலாமா? பிரின்சஸ் கட்டோட ஃபிட்டு ஷேப் எடுக்கலாம். இது நார்மல் தான், ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் லூஸாக என்ன மெஷர்மெண்ட் இருக்குது அப்படியே ஆட் பண்ணி வச்சாச்சு. இப்போ பிரின்சஸ் கட்டு மட்டும் லைட்டாக ஷேப் கொடுக்க போகிறோம். லூஸ் இருந்தால் நம்ம பார்த்துட்டு லைட்டாக பிடிச்ச லைட்டாக இங்கே ஷேப் வரும். ஃபஸ்ட்டுக்கு லைட்டாக இந்த ஷேப் வரும். Shoulder to dot point ten inches, இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ten inches. Ten inches cut எடுக்கிறதுக்கு அந்த பொசிஷன் இப்போ நார்மலாக இந்த ப்ளவுஸுக்கு எப்படி எடுக்குமா பிரின்சஸ் கட் ஷேப்பு அதே ஷேப் தான் இங்கே கொடுத்துட்டு ஓகே, இந்த ஷேப்பு. இந்த டாட் பாயிண்ட் இப்போ நான் காமனாக ஒரு ஒன் இன்ச்சு வைக்கிறேன் இந்த ஷேப்புக்கோசரம். இந்த இந்த லைட்டாக இந்த டாட் எஃபெக்ட் இங்கே லைட்டாக வைக்கிறேன். இந்த டாட் பாயிண்ட் எதுக்கு போனேன், எங்கே லைட்டாக அந்த பெண்டு ஷேப்புக்கோசரம் இந்த மெஷர்மெண்ட்டு இங்கே போட்டிருக்கோம். பிரின்சஸ் கட் அந்த ஷேப் எடுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மெஷர்மெண்ட் பேக்குக்கு இந்த ஷேப் வராது, ஒன்லி ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் தான் அந்த ஷேப் வரும். பேக்கு அந்த எதுக்கு அந்த பேக்குக்கும் அந்த லைன் கொடுக்குறோன்னா இந்த ஏ இந்த இங்கே ஷேப் ஆட் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா அது பேக்லேயும் இருந்தால் தான் ஸ்மூத்தாக போகும். ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு பிரின்சஸ் கட் போட்டு பேக்கு போடலன்னா அந்த ஸ்மூத்தாக நம்ம கொண்டு வர முடியாது. ரெண்டு பக்கம் பிரின்சஸ் கட் போடணும், பேக்கும் ஃப்ரண்ட்டும். ஒன் இன்ச்சு போதும், இந்த லைட்டாக இருந்தால் போதும். இப்போ ப்ளவுஸாக இருந்தால் அவனுக்கு பாடிக்கு ஏற்ற மாதிரி இந்த லூஸ் கொடுப்போம். இது ஒரு ஒன் இன்ச்சு லைட்டாக இருந்தால் போதும், லைட்டான ஷேப். ஏன்னா அப்படியே லூஸில் லூஸு ஆட் பண்ணி தான் அந்த சல்வார் இருக்குது. நம்ம லைட்டாக வச்சா போதும். இந்த பெண்டு ஷேப் இது ஒரு டாட் எஃபெக்ட் மாதிரி இங்கே இப்படி கொண்டு வரணும். இந்த இடத்துல வேஸ்ட்டில் பெண்டு இங்கே ஒரு quarter inch different dot shape. ஓகேவா? இப்போ கீழே எடுத்துடலாம். இப்போ ஏ லைனுக்கும் அந்த ஷேப்பு இங்கே எடுக்கணும், ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்த இடத்த ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி இதை ஸ்ப்ரெட் பண்ணால் அப்படியே ஸ்மூத்தாக போகும். தைச்சதுக்கப்புறம் ஒரு டூ இன்ச்சஸ் வைக்கிறேன், ரொம்ப ஜாஸ்தி வைக்கல. டூ இன்ச்சஸ்னால் அப்போ நாலு இன்ச்சு உங்களுக்கு ஆடுது. அப்போ நாலு இன்ச்சு இதை ஆட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு எவ்வளோ வருது பாருங்கள். அந்த ஏ தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கரெக்டாக. இப்போ ஒரு ஃபோர் இன்ச்சஸ், ரெண்டு பக்கம் ரெண்டு இன்ச்சு, இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு இப்படி கொடுத்தா தான் இந்த லைன் ஸ்மூத்தாக இருக்கும். சடனாக இப்படி கிராஸ் எடுத்தால் என்ன ஆகும்னா கத்தி ஷேப்பில் போகும். இப்போ டூ இன்ச்சஸ் இங்கே ஆட் பண்ணி இந்த பக்கம் டூ இன்ச்சஸ்ஸு, இந்த பக்கம் டூ இன்ச்சஸ், அந்த ஷேப் இந்த பக்கம் அதே அந்த ஷேப்பை அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்துடும். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ரெண்டுமே இதில் தான் இருக்குது. ஓகேவா? இது எடுத்தாச்சு. இப்போ நெக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒரிஜினல் ஃபேப்ரிக் வெட்டிட்டு நெக்கு அப்புறம் கூட வெட்டிக்கலாம். இப்போ வெட்டணும்னு அவசியம் இல்லை. கட் பண்ணிவிட்டு கூட நம்ம லாஸ்ட்டாக நெக்கு என்ன நெக்கோ அதை வெட்டிக்கலாம். இது நெக்கு பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் தான். இதுதான் பாருங்கள், கம்ப்ளீட்டு ஃப்ரெஞ்சஸ் கட் மார்க் போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒன்றும் இல்லை, ஒரு சல்வார் எப்படி ஷேப் எடுப்போமோ அந்த ஷேப் தான் வரைஞ்சிருக்கேன். கொஞ்சம் லைட்டாக ஷேப் ஏ லைனுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்து ஏ லைன் ஷேப் என்னமோ லைட்டாக எடுத்துருக்கு. உள்ள ஃப்ரெஞ்சஸ் கட்டுங்க மட்டும் நான் அந்த சீம் கொடுத்து தான் ட்ரேசர் பண்ணி எடுக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான் மெத்தேடு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சஸ் கட் நார்மலாக எடுக்கிறது தான். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு ஃபோர் இன்ச்சஸ் வச்சுருக்கேன். பாயிண்ட் கொடுத்து தான் டாட் பாயிண்ட் எடுத்துட்டு தான் இந்த மார்க் எடுக்கணும். இந்த பொசிஷன் நம்ம இந்த ரவுண்டு ஃப்ரெஞ்சஸ் கட்டு எடுக்கணும். ஒரு ஒன் இன்ச்சு கரெக்டாக போதும். இது இருந்தால் இப்போ ஒரு லைட்டான ஃப்ரெஞ்சஸ் கட்டு தான். சல்வாருக்கெல்லாம் ரொம்ப ஃபிட்டு கொடுக்க முடியாது. நம்ம ப்ளவுஸ் கொடுக்குற மாதிரி தான் ரொம்ப ஷேப் எடுக்க முடியாது. ப்ள ப்ளவுஸ் மாதிரி ஆகிடும். ஆனால் லைட்டான ஃபிட்டு ஷேப் தான் கொடுக்கணும். அதனால தான் லைட்டான ஷேப் தான் நான் கொடுத்துருக்கேன், ஒன் இன்ச்சு. இப்போ இது கொடுத்தா கொஞ்சம் இன்னும் கம்ஃபர்டபுளாக. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக வந்திருக்கும் உங்களுக்கு ஷேப் இல்லாமல். ஏன்னா நார்மல் சல்வார் அப்படி தானே வரும். இப்போ இந்த ஷேப்பு கொடுத்ததுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபிட்டு பார்க்குறது நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இந்த ஏ லைன். ஏ லைன் பார்த்தீங்கன்னா நம்ம ச சடனாக இங்கேருந்து எடுக்கிறதுக்கு இப்படி எடுத்தால் என்ன ஆகும்னா அது ஒரு ஷார்ப்பாக போகும். ஷார்ப்பாக போச்சுன்னா என்ன ஆகும்னா போட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி கத்தி ஷேப்பில் சைடில் ஆடினே இருக்கும். அதே நம்ம ஃப்ரெஞ்சஸ் கொடுத்து கொடுத்து இந்த ஷேப்பை ரெண்டு சைடும் கள்ளி டைப்பில் நம்ம வெட்டினோம்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக போகும். அந்த ஷேப் சைடு ஷேப் பார்த்தி அப்படியே ஸ்மூத்தாக போகும். உங்களுக்கு பாடி ஷேப்பில் அப்படியே ஸ்மூத்தாக போயிடும். அதுக்கு தான் இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு ஒரு கள்ளி ஷேப்பில் இந்த ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கு. அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி பண்ண நீங்கள் ஷேப்பு ஜாஸ்தி கூட ஆட் பண்ணலாம். இது நார்மல் ஏ லைன் ஷேப்புக்கு இது ஓகே. ஃபோர் இன்ச்சஸ் தான் சிம்பிள் தான் அது.
ரொம்ப
இது ஏன் நான் ஒரே பேட்டர்ன் போட்டு வரையிறேன்னா, ஏன்னா பேட்டர்ன் போட்டு வச்சா நெக்ஸ்ட் டைம் இது யூஸ் ஆகும். இப்போ இதை நெக்கு எடுக்கல.
ஏன்னா
ஏன்னா நெக் எடுக்கலாம், நம்ம அதில் கட் பண்ணுறப்ப என்ன நெக்கு கட் பண்ணிக்கலாம். அப்போ மார்க் போட்டு நெக்கு மட்டும் கட். இப்போ பாடியோட ஷேப் மட்டும் தான் இதில் கட் பண்ணியிருக்கு. மார்க் போட்டு ஃப்ரெஞ்சஸ் கட் மார்க் போட்டு வரைஞ்சிருக்கோம். ஓகேவா? இப்போ இதை ட்ரேஸ் அவுட் பண்ணி எடுத்துடலாமா? இந்த பேட்டர்ன் கம்ப்ளீட்டு ட்ரேஸ் அவுட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, ரொம்ப நைஸ் மெட்டீரியல். ஆனால் மார்க் போட்டால் இதில் வராதுன்றதுக்கோசம் தான் பேட்டர்ன் மாதிரியே நான் எடுத்திருக்கேன். அப்படியே டபுளாக வச்சு அப்படியே கட் பண்ண வேண்டியதுதான். நாலு துணி நாலு ஃபேப்ரிக் ஒன்றா போட்டுட்டு அப்படியே பேட்டர்ன் எடுத்துருக்கோம். வீல் மார்க் வச்சு ட்ரேஸ் அவுட் பண்ணி அப்படியே எடுத்துட வேண்டியது தான். ட்ரேஸ் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரெஞ்சஸ் கட்டு கொடுத்தோம் பார்த்தீங்களா, நம்ம ப்ளவுஸுக்கு எக்ஸஸ் கொடுத்த இந்த சென்டர் பீஸ் எக்ஸஸ் கொடுத்து விடுவோம். இதுக்கும் அதே சேம் வெட்டி வச்சு வைக்கணும். வச்சா தான் இதுக்கு மேட்ச் ஆகும், இல்லைனா அப் அண்ட் டவுன் ஆகிடும். இப்போ இதை மேட்ச் பண்ணி இதை அளந்து பார்க்குறேன் பாருங்கள். இந்த ஃப்ரெஞ்சஸ் கட் ஷேப் வரைஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பொசிஷன் இங்கே பார்த்தாலே போதும். ஆல்ரெடி லைன் இங்கே போட்டிருக்கோம். இங்கே பார்த்தாலே போதும். அப்படியே என்ன எக்ஸஸோ கீழே வளர்த்தி ஃப்ரண்ட்டோட சென்டர் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்து வெட்டுற மாதிரி இருக்கும். இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஃபேப்ரிக் கொடுத்தா கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா ஒம்பதே கால் இருக்குது. அப்போ ஒம்பதே கால்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு இந்த சென்டர் பீஸ் எக்ஸ்ட்ரா வச்சா கரெக்டாக இருக்கும். ஒரு அரை இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த சென்டர் பீஸை மட்டும் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்து வெட்டுற மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான், பேக்குக்கு கிடையாது. இது ஒரு நாலு ஃபேப்ரிக்கும் லைனிங்கும் ஒரிஜினலாக ரெண்டாக டபுள் டபுளாக அப்படியே செட் பண்ணி கலெக்ட் பண்ணியாச்சு. இதை அப்படியே போட்டு நம்ம ட்ரேஸ் அவுட் பண்ணி எடுக்க வேண்டியதான். வீல் மார்க்கெட் ட்ரேஸ் அவுட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். லைன் ஒன்றாவே எடுத்துகிட்டு கவர் தட்டு அப்புறம் கூட நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸும் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ நான் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் எக்ஸஸ் கொடுத்து இங்கே வெட்டுற மாதிரி இருக்கும். ஹாஃப் இன்ச்சு இங்கே மார்க் பண்ண பார்த்தீங்களா எக்ஸ்ட்ராஸ், அது ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டுற மாதிரி இருக்கும். இந்த நாச்சும் இந்த இந்த வீல் மார்க் இங்கே ஃபாலோ பண்ணி போட்டுட்டா இப்போ தைக்கிறப்ப இந்த அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக மேட்ச் ஆகி லைன் ஓடி வந்துடும். கரெக்டாக வந்து மேட்ச் ஆகிடும். அப்படியே இந்த வீல் மார்க்கும் போட்டு ஒரு நாச்சு இங்கே போடுறது நல்லது. அப்படியே ஈக்குவலாக நாலு ஃபேப்ரிக்கும் ஒன்றா போட்டு அப்படியே ஒன்றா போட்டு அயன் பண்ணியாச்சு. அப்படியே அயன் பண்ணிட்டு அப்படியே இந்த ரெடி மார்க் தான் கொடுத்தது. இங்கே சீம் அலவன்ஸ் மட்டும் நான் கொடுத்து ஆட் பண்ணி தான் இந்த கட்டிங் பண்ணுறேன். ரெடி தான் போ கொடுத்தது. அங்கே சீம் மட்டும் ஆட் பண்ணி அப்படியே கட் பண்ண வேண்டியதான். ஏன்னா ரெடி மார்க் தான் நம்ம உள்ளே எக்ஸஸ் இங்கே கீழே மட்டும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டணும். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொடுத்துட்டு ஒன்றா ஈக்குவலாக வெட்டி விடுவோம். அப்போ நம்ம உள்ள கட் பண்ணிக்கலாம் அதை. அவ்வளோதான். ஈக்குவலாக நான் எக்ஸ்ட்ரா கொடுத்து வெட்டியாச்சு. அந்த ஃப்ரெஞ்சஸ் கட்டு ஆட் பண்ணுற ஃபேப்ரிக் ஈக்குவலாக வெட்டிட்டேன். பேக் எடுத்துகிட்டு என்ன ஃபேப்ரிக் எக்ஸ்ட்ரா வச்சோமோ அதை பேக்கில் வெட்டிட வேண்டியதான். ஹாஃப் இன்ச்சு வச்சது அரை இன்ச்சு எடுத்தாச்சு, கட் பண்ணியாச்சு. ஈக்குவலாக வெட்டிட்டு அப்படியே கட் பண்ண வேண்டியதான். ஓகே, இது சென்டர் பீஸ் வெட்டியாச்சு. இப்போ சைடு பீஸு ஃப்ரெஞ்சஸ் சீமை வெட்டிடலாம்.
ஃப்ரண்ட்டு பேக் ஷேப்பும் அப்படியே வரைஞ்சிட்டு நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை வெட்டிக்கலாம். பேக்குக்கு என்ன ஷேப், ஃப்ரண்ட்டு என்ன ஷேப்போ அந்த ஷேப்பை அப்படியே கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். ஒன்றா போட்டுட்டு நான் ஃப்ரண்ட்டு ஷேப்பே தான் வரைகிறேன். அந்த ஃப்ரண்ட்டு ஷேப்பை கட் பண்ணதுக்கப்புறம் பேக்கில் ஷேப் கிடையாது, ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் தான் அந்த எஃபெக்ட் கொடுத்துட்றோம், பேக்கில் கிடையாது. அது ஷே அப்புறம் நம்ம கட் பண்ணி ஒன்றா கட் பண்ணிவிட்டு அப்புறம் கூட கட் பண்ணிடலாம். இந்த இதுலேயும் அந்த சேம் அந்த மார்க் போட்டுட்டா அந்த நாச்சி பார்த்தீங்கன்னா அதில் மார்ஜின் இந்த நாச்சி அதுலேயும் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதை மேட்ச் பண்ணி தைச்சா கரெக்டாக இருக்கும், நம்மளுக்கு ஃபாலோ பண்ணி தைக்கிறது கரெக்டாக இருக்கும், அப் அண்ட் டவுன் வர்றது கரெக்டாக இருக்கும். மட்டும் தான். ஓகே, ஃப்ரண்ட்டு ஷேப் இது, பேக் ஷேப்பும் இதுலேயே தான் இருக்குது. உள்ள நேகால் மார்ஜின், சைடு மார்ஜின் அவ்வளோதான். ஈக்குவலாக கட் பண்ணியாச்சு. லைனிங் ஈக்குவலாக தான் கட் பண்ணிருக்கு. நம்ம தைக்கிறப்ப அந்த லைனிங் ஷார்ட்டேஜை அப்புறம் ஒன்றும் கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஷார்ட் பண்ணணுமோ அதை லைனிங்கை ஷார்ட் பண்ணிவிட்டு தைக்கிறப்ப கட் பண்ணிக்கலாம் அப்படியே. இப்போ இந்த பேக்குக்கு அந்த ஷேப் தேவையில்லை. பேக்கோட இது ரெண்டு ஃபேப்ரிக் எடுத்துகிட்டு இந்த பேக் ஷேப்பை நான் கட் பண்ணிடுறேன். இந்த ஃப்ரெஞ்ச் கட் ஷேப் தேவையில்லை பேக்குக்கு. கவர் தட்டு வெட்டணும். தைச்சதுக்கப்புறம் கூட நம்ம ஜாயின் பண்ணிட்டு கூட ஃப்ரண்ட்டோட கவர் தட்டை கூட வெட்டிடலாம், அப்புறம் கூட கட் பண்ணிடலாம். ஓகே, இது பேக்கோட கஃப் பீஸு, ஃப்ரண்ட்டோட கஃப் பீஸ் இது. இப்போ நெக் இப்போ ரெண்டு ரெண்டாக எடுத்துடுறேன். இதை கம்ப்ளீட்னா ரெண்டு ரெண்டாக எடுத்துகிட்டு நெக்கு கட் பண்ண வேண்டியதுதான். நெக் லைன் சிக்ஸ் தான் கொடுக்க போகிறேன். நெக் டீப் பார்த்தீங்கன்னா பேக்கில் ஒரு ஃபைவும் front six. Neck deep bend square. இதில் கட் பண்ணிட்டா ஃப்ரண்ட்டு பேக் எடுத்துடலாம். பேக் நெக்கு சேம் அதே தான், ரொம்ப டீப் வைக்க போகிறதில்ல, ஷார்ட்டு தான், ரொம்ப டீப் இல்லை.
Same அதே நெக்கு தான் கொடுக்குவோம். பெண்டு ஸ்கொயர், அதே நெக்கு அதே நெக்கு பெண்டு ஸ்கொயர். இப்போ இதோட சீமை செட் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. இது பேக்கு, பேக் ஃப்ரண்ட், ஃப்ரண்ட் இது ஓகேவா? அப்படியே பேட்ச் மாதிரி அடித்து திருப்புற கூட அடித்து திருப்புற கூட நெக்கை நம்ம கட் பண்ணிடலாம். இதே திக் மெட்டீரியல் இருந்தால் நான் நெக்கை ஃபஸ்ட்டே கட் பண்ணுறேன். ரொம்ப சாஃப்டாக இருந்தாலும் நெக்கை நம்ம கட் பண்ணல. ஃபியூசிங் கொடுத்து அதில் வரைஞ்சிட்டு அப்படியே நெக்கை அடித்து திருப்பினா நெக்கு நம்மளுக்கு நீட்டாக கிடைக்கும் ஷேப்பு. ஓகே, இப்போ ஸ்லீவை கட் பண்ணிடலாம். மடிக்கிறதுக்கு இதில் ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு eighteen and half long three four sleeve. இதோட பை ஷேப் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் லூஸ் கரெக்டாக இருந்து அந்த மெஷர்மெண்ட்டை நான் இங்கே வச்சிடறேன். ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் இந்த பை ஷேப் லூஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபு செவன் அண்ட் ஆஃப். இங்கே இங்கே லெவன் இன்ச்சஸில் ஒரு பொசிஷன், லெவன் இன்ச்சஸ் லென்த்தில் இந்த மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் இருந்த மெஷர்மெண்ட்டு கரெக்டான மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினொன்றரை. அப்போ பதினொன்றைய ரெண்டாக டிவைட் பண்ணால் உங்களுக்கு இன்ட்டு டபுளாக டிவைட் பண்ண இந்த எண்டில் கரெக்டாக இதில் லூஸ் பார்த்தீங்கன்னா பத்தரை, பத்தரையை ரெண்டாக டிவைட் பண்ணால் அஞ்சே கால். ஓகே, ஆமுல் பார்த்தீங்கன்னா அதில் எயிட்டீன் அண்ட் ஆஃப் வச்சோம், ஒரு கோட்டுக்கா ஆமுல் மெஷர்மெண்ட்டு அவ்வளோதான். என்ன மெஷர்மெண்ட்டு மெஷர்மெண்ட் டாப்பில் இருக்கோ அதை அப்படியே தான் ஃபாலோ பண்ணி வெட்டியிருக்காங்க அதை இந்த லூஸ். ஓகே, பை ஷேப்பு செக் பண்ணிடலாம், கரெக்டாக இருக்குது. இந்த இடம் பை ஷேப்பு. ஆமூல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆஃபில் ஒம்பதே முக்கால், eighteen and half plus half half ரெண்டாக டிவைட் பண்ணால் உங்களுக்கு ஆஃபு ஒம்பதே முக்கால். பெண்டு ஸ்கேல் எடுத்துகிட்டு ஸ்லீவை கட் பண்ண வேண்டியதுதான். ஒன்றே கால் இன்ச்சு மார்ஜின், சேம் பாடியில் என்ன மார்ஜின் கொடுத்தனோ சேம் அதே மார்ஜின் தான். அவ்வளோதான், ஸ்லீவ் கம்ப்ளீட்டு. கவர் தட்டு முடித்து கட் பண்ணால் ஸ்லீவும் ஓவர். தட்டு வெட்டியாச்சு, கவர் தட்டும் வெட்டியாச்சு. பேட்டர்ன் கம்ப்ளீட்டு. ஃபுல்லாக ஃபுல்லாக செட் பண்ணி செட் பண்ணி வச்சுருக்கு ஃபுல்லாக. Princess cut, front back and sleeve ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுருக்கு. இப்போ தான் நம்ம எப்பவுமே சல்வார் நார்மலாக எடுத்துகிட்டு அந்த ஸ்லீவை மட்டும் வரைஞ்சிட்டு அவுட் பண்ணி எடுத்துடலாம்.
நெக்கு மட்டும் நான் கட் பண்ணல. நெக்கு தைக்கிறப்ப நம்ம ஃபியூசிங் கொடுத்து அப்படியே அடித்து திருப்பினா ரவுண்டு கரெக்டாக இருக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you very much friend. Thank you watch my video. Thank you very much.